ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா காகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கரையிறது பார்த்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக வந்து கரையிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கும். சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் பெருசாக வந்து கத்தும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆபத்து அப்படின்னா வந்து பெருசாக வந்து கத்தும். அதேமாதிரி சாதாரணமாக அப்படி கத்தினா அப்படின்னா என்ன பக்கத்தில் எங்காவது உணவு இருக்குது அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் மாதிரியே தான் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாருக்கூடயும் வந்து எப்போவுமே வந்து அன்பாக பண்பாக பாசமாக பழகிட்டு அவங்க கூடயே வந்து இருக்கும். அது கத்துற ஒவ்வொரு துணியும் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்து அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து உரத்த குரலில் வந்து கத்தும். சாதாரணமாக கத்துற போது சாதாரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து கத்தும்போது அது கத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வந்து வித்தியாசம் இருக்கும். சில சமயம் பயங்கர அதை வச்சே வந்து கண்டுபிடிச்சிரும். ஒரு பெரிய காகம் கூட்டம் இருக்குது அப்படின்னா அந்த காகங்கள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தக்கன ஒரு சத்தம் இருக்கும். அந்த சத்தத்தை வச்சு ஆஹா இவங்க வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு, இந்த சத்தம் ஓ இவன் வந்து நம்மளுடைய குடும்பத்தில் உள்ளவ தான் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அது கண்டுபிடிச்சிருமா. ரொம்ப புத்திசாலியும் கூட. யாராவது வந்து காகங்களுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சால் கூட அது வந்து அவங்கள வந்து ஞாபகம் வச்சுக்குமா, மறக்காதான். ஒரு தடவை ஒரு கதை கூட வந்து சமீபத்தில் வந்து பார்த்தோம். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய குஞ்சை வந்து காப்பாற்ற போய் அது வந்து தப்பாக வந்து நினச்சிருச்சு, சப்பாக வந்து நினச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் வெளியில் போகும்போதெல்லாம் ஒரு பெரிய படையோடு போய் அவரை விரட்டு விரட்டுன்னு விரட்டியிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் நினச்சாரு, ஐயோ தப்பாக நினச்சிட்டு இது விரட்டு விரட்டுன்னு வருது. அந்த மாதிரி மனசுக்குள்ளே அதை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும். எப்போனாலும் சரி அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கும். தன்னுடைய அது வந்து ஃப்ரெண்ட்ஸு எல்லார் கூடயும் வந்து அது எப்போவுமே வந்து இருக்கும். எல்லாமே காகங்களை வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணங்குறோம். அமாவாசை முக்கியமான திதி அந்த நாட்கள்லாம் வந்து காகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உணவு கொடுக்குறோம். காகங்களுக்கு உணவு கொடுக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சந்ததியர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூதாதையர் வந்து பார்த்திங்கன்னா அதை திதி கொடுக்கும்போது காகம் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி வந்து நம்ம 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 வந்து நினைக்கிறோம். இதனாலே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ணோன்னா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா குளித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் யாருமே சாப்பிடாம ஃபஸ்ட்டு வந்து காக்காய்க்கு வச்சுட்டு, இப்போ கூட நிறைய பேர் அப்படி இருக்காங்க. காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு அந்த சாத்தை வந்து பார்த்திங்கன்னா காக்காய்க்கு வச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அது சுடு சாதம்னா காக்கா ரொம்ப பிடிக்கும். சுட சுட சாதம் வச்சு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து காக்காய்க்கு வைப்பாங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே ஆறிரும். அதுக்கப்புறம் காகங்கள்லாம் வந்து வந்து அது வந்து சாப்பிட்டுட்டு போகும். சில இடத்துல பார்த்துருக்கேன் நிறைய பேர் மிச்சர் வந்து போடுவாங்க, மிச்சர் சாப்பிடும். இப்படி நிறைய சில இடத்துல ரொட்டியை துண்டு துண்டாக போடுவாங்க. காகங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரியல, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சாப்பிடும்.
ஒரு நாள் வச்சாச்சுன்னா அந்த காகம் வந்து ரொம்ப புத்திசாலி. இந்த வீட்டில் வைக்கிறா, இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியே நாங்கள் அரிசி வைப்போம். அப்போ நான் வந்து மறந்து போயிடுவேன். சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஆஃபீஸுக்கு அவர் போகணுமே சொல்லிட்டு அவசர அவசரமாக இது பண்ணேன். அப்போ நான் மறந்து போயிடுவேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த காக்கா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து கற்று கத்துன்னு கத்தும். காக்கா கத்துனது தான் ஐயோ நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அப்போ வந்து அது போகவே போகாது. என்னை பார்த்து பயந்து போகவே போகாது. அப்படியே உட்காந்துருக்கும் ஜன்னல்லே. அதுக்கப்புறம் நான் எடுத்து அரிசியை கொண்டு போடுவேன். போட்ட உடனே அந்த அரிசியை கவ்விட்டு அப்புறம்தான் அது போகும். அப்படி நான் ஒரு தடவை மறந்தே போயிட்டேன். ஒரு தடவை வந்து கத்திச்சு, நான் கவனிக்கல. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை கொஞ்சம் நேரம் கழித்து வந்து கத்திச்சு. அப்படியே அப்புறம் மூணாவது தடவை வந்து கத்திச்சு. அப்புறம் ஏன் அந்த காக்கா கத்துது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தேன். ஐயோ அரிசி போட மறந்துட்டோமே சொல்லி அரிசி போட்டேன். அப்புறம் அந்த அரிசி எடுத்துகிட்டு போச்சு. இந்த மாதிரி டெய்லி நம்ம போட ஆரம்பித்தோன்னா அந்த கரெக்டாக அதே வந்து அந்த அரிசியெல்லாம் வந்து தேடும். இன்றைக்கி வந்து இவங்க ஏன் அரிசி போடல அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அதேமாதிரி காகங்கள் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ புறாக்கள் வந்து உள்ளே வரலாம், ஆனால் காகங்கள் வந்து வெளியிலே இருந்தால் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சனீஸ்வரனோட வந்து வாகனம். அதனால் காகங்கள் வந்து வெளியிலே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வைக்கும்போது எல்லாருமே பால்கனியில் வைப்பாங்க, இல்லை வந்து மாடியில் வைப்பாங்க, சாப்பிட்டுட்டு போயிடும். காகங்களுக்கு அரிசி வைக்கிறதுனால ஏராளமான நன்மைகள் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சனிக்கிழமை வந்து தயிர் சாதம் வந்து கொண்டு வச்சிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த காகம் வந்து அந்த அரிசியோ அந்த சாத்தையோ சாப்பிட சாப்பிட நம்மளாலே வந்து உணர முடியும். நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்களோ சண்டை சச்சரவோ அமைதியின்மையோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையிறது வந்து நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். வீட்டில் சண்டை வருது அது எதாக இருந்தாலும் சரி, காகங்களுக்கு கண்டிப்பாக வந்து டெய்லி அரிசி போடுங்க. உங்கள் ஏன்னா அரிசி போடுறதுக்கு குளிக்கணும் குளிக்க வேணாம் அப்படிலாம் கிடையாது. எப்போனாலும் நீங்கள் வந்து அந்த விரும்பிய நேரத்தில் அரிசி போடலாம். அப்படி உங்களுக்கு போடணும் அப்படின்னா சாதம் கூட போடலாம். இப்படி என்ன வேணுமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காகங்களுக்கு போடுங்க. வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காகங்களுக்கு போடும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கெட்டதும் வந்து வந்து உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். அதனால் கண்டிப்பாக அப்படி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ அங்கே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.